இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பித்தம் 42ல் சிலேத்ம பித்தம். இதோட தன்மை எப்படி இருக்கும்னா, இந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப வெளுத்து தான் இருக்கும், வெளிர்ன உடம்பாக தான் இருக்கும். ரொம்ப வலுவிழந்து இருக்கும். மனசில் வந்து தேவையில்லாமல் ஏதாவது நினச்சி கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்போதும் கோவத்தில் இருப்பாங்க. அறிவு வந்து மழுங்கி போயிடும். அடிக்கடி இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. கண் வந்து எப்போதும் கலங்கியே தான் இருக்கும். அப்பப்போ தும்மலும் வந்துக்கிட்டே இருக்கும். தலை வந்து ரொம்ப கனமாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணும். தலைவலி மைல்டாக இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குன்னா அந்த நோய்க்கு பேர் வந்து சிலேத்ம பித்தம்னு சொல்லுவாங்க. சிலேத்ம பித்தத்தோட குணங்கள் இப்படி தான் இருக்கும். நன்றி.